அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் 4ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்தது தான். மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு, சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கெல்லாம் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. மேலும் இது பார்த்தீங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை. எப்போதுமே வளர்பிறை வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக தான் இருக்கும். அதுவும் இந்த வார வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னும் 2 சிறப்பு வந்து சேர்ந்துருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நவராத்திரியில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. நவராத்திரி 9 நாட்களுமே பார்த்தீங்கன்னா துர்காதேவி, மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி தேவி வழிபாட்டுக்கு உரிய நாட்களாக வந்து கருதப்படுது. இந்த நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் முதல் வெள்ளி அருமையான ஒரு வெள்ளி அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. அதாவது பிறைச்சந்திர தரிசனம். ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில் மாதா மாதம் வரக்கூடிய பிறைச்சந்திர தரிசனத்தை பார்க்கறதுங்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா, அந்த பிறை நிலவு எப்படி வளர்ந்துட்டே இருக்குதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையும் வந்து வளரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 12 மாதங்களும் பார்க்க முடியலனாலும் கூட முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4-5 மாதம் வரைக்குமாவது நீங்கள் பிறைச்சந்திரனை பார்க்குறத எப்படியாவது வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். எந்த ஒரு பொதுமக்களும் வந்து இந்த நாளை தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கேலண்டர்லேயே பிறைச்சந்திர தரிசனம், சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்று பார்த்தீங்கன்னா மாலை 6:40 இருந்து 6:51 வரைக்கும் இந்த சந்திர தரிசனம் வந்து தெரியுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ கொல்லைப்புறத்துலேயோ நின்று மேற்கு திசையை பார்த்தீங்கங்கும்போது அடிவானத்தில் மெல்லிதாக வந்து தெரியும். அவசியம் வந்து பாருங்கள். அப்படி பார்க்க முடியல அப்படிங்கும்போது அந்த திசை நோக்கி நின்று நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே பார்த்ததற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது குறித்து தெளிவான விளக்கத்தோட நேற்று இரவே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் பார்க்கும்போது நல்ல ஒரு செல்வ சேர்க்கை உண்டாகும், நகை சேர்க்கும் யோகம் உண்டாகும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அந்த வீடியோனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதில் உங்களுக்கு நான் பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய முறை குறித்தும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் 2 பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். உங்கள் சூழ்நிலைக்கு 2ல் எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடைங்க.
இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். முதல் பரிகாரத்தை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது வீட்டில் வந்து நான்வெஜ் இன்னைக்கு செய்யலை, சாப்பிடலை, மேலும் பீரியட்ஸ் டைமில் இல்லை அப்படிங்கிற பெண்கள் வந்து செய்யலாம். மேலும் இதை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்து தான் செய்யணும். இப்போ எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, லீவுக்கு வேற எங்கேயாவது போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து இதைய செய்ய முடியாது. சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இன்று மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் எப்பவும் போல் நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி வைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. அதன் பிறகு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனாலையும் பிறைச்சந்திரன் இருக்கிறதுனாலையும் ஒரு சிறப்பான தீபம் ஏற்றும் போது நம்முடைய பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இது ஏற்றுவதற்கு முதல்ல நமக்கு ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. பூஜையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கற்கண்டோ, கற்கண்டு வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க சர்க்கரையோ வந்து எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரையாக இருக்க வேண்டாம், வெள்ளை நிற சர்க்கரை தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது வெண்மை நிறம், பிடித்த சுவைன்னு பார்க்கும்போது இனிப்பு சுவை. அதனால் இந்த வெள்ளையும் இனிப்பும் கலந்துருக்கிற மாதிரி சர்க்கரையோ அல்லது கற்கண்டோ கொண்டு தான் நம்ம இதைய ஏற்றி வைக்கணும். இப்போ இந்த தட்டில் அதை பரப்பி வச்சுக்கோங்க. அடுத்து சின்னதாக ஒரு மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. உள்ளே வந்து கட்டாயம் நெய் வந்து ஊற்றுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம நெய் தீபம் ஏற்றுவதே நம்முடைய வறுமை நிலையை வந்து போக்கும், பண கஷ்டத்தை வந்து போக்கும். அதனால் அவசியம் வந்து நீங்கள் நெய் தீபமே ஏற்றுங்க. இப்போ பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. இந்த பஞ்சுத்திரி கூட வெண்மை நிறமாக இல்லாமல் மஞ்சள் நிறமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மஞ்சள் நிறத்தில் பஞ்சுத்திரி வந்து இப்போ கிடைக்குது. அப்படி கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்களே வந்து மஞ்சள் தூளும் நெய்யும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் வெள்ளை நிற பஞ்சுத்திரியை தோய்த்து எடுத்திங்கன்னா அது வந்து மஞ்சளாக மாறிடும். அப்படி கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்துங்க. மறக்காமல் விளக்க சுற்றிலும் வெள்ளை நிற பூக்கள் வந்து நீங்கள் வைங்க. அதன் பிறகு எப்பவும் போல் ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டி மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த 6:40லேருந்து 6:51ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் இதே தீபத்தை நீங்கள் வானத்தில் மேற்கு திசை நோக்குன மாதிரி சந்திரன் உங்கள் கண்ணுக்கு தெரியற மாதிரி நினச்சிக்கிட்டே ஒரு ஆரத்தி வந்து காட்டிடுங்க. அதன் பிறகு நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்துருங்க. இப்போ இந்த விளக்கு குளிர்ந்த பிறகு விளக்கை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் நீங்கள் கற்கண்டு வச்சுருந்தீங்கனாலும் சரி, சர்க்கரை வச்சுருந்தாலும் சரி, அதை நீங்கள் எறும்புகளுக்கு வந்துட்டு தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் தானத்தில் முடியறது தான் நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. சரி, இப்போ அடுத்த பரிகாரம் வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது வந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை நாளாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இருந்தாலும் இன்றைக்கி மூன்றாம் பிறை தரிசன டைம் நம்ம சொல்லிட்டேன்னு இல்லையா, அந்த 11 நிமிடங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்படி உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இன்று இரவு 12 மணிக்குள்ளேயாவது இதை வந்துட்டு செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை தான் தேவைப்படுது. இதே போல் வெண்மை நிற சர்க்கரை தான் தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டை அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இது சுருள் பட்டையாகவும் கிடைக்குது, சாதாரணமாகவும் கிடைக்குது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெட் கலரில் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரையை நீங்கள் தனியாக தட்டில் வைக்கணும், கிண்ணத்தில் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. நீங்கள் எப்பவுமே சர்க்கரை வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு டப்பாவையே நீங்கள் இதுக்கு வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பட்டையும் அந்த பேனாவையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ இந்த பட்டையினுடைய மேற்புறத்தில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த சிம்பலையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் வந்து நீங்கள் எழுதுங்க. இந்த சிம்பலுக்கே வந்து பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. கூடவே இப்போ எழுத போகிற நம்பரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உடனடி பலன் கொடுத்த ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை ரெண்டையும் தான் நம்ம இந்த பட்டை மேலே வந்து எழுத போகிறோம். முதல்ல இந்த சிம்பல் வந்து பாருங்கள். இது வந்து நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது 2918, இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய ஏஞ்சல் நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் இதில் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த பட்டையை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. நிறைய பணம் வந்துச்சுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுடைய மனசில் வந்து கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சர்க்கரை போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த டப்பாவில் வந்துட்டு அப்படியே புதைச்ச மாதிரி வச்சு மேலே வந்து சர்க்கரையை போட்டு மூடிடுங்க. சர்க்கரை குறைய குறைய மறுபடியும் மேலும் மேலும் நீங்கள் வாங்கி அதிலேயே வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்போவாவது அந்த டப்பாவையே க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் இந்த பட்டை துண்டை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சாதாரணமாகவே சர்க்கரை டப்பாவில் பட்டையை மறைச்சி வைக்கும்போது நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரும். அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதுவும் நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. அதனால் இன்றைக்கி செய்யும்போது இன்னும் கூடுதல் சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும், உடனடி பலனும் கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.